மகாபாரதத்தில் தர்ம யுத்தம் தர்மருக்காகவே தர்மத்தை நிலைநாட்ட நடந்தது. தமிழகத்தில் தற்போது நடைபெறும் தர்ம யுத்தம் தர்மராலேயே நடக்கிறது. பாண்டவர்களின் சொத்து பங்கையும் பதவியையும் துரியோதனன் அபகரித்ததால் பாண்டவர்களின் உரிமையை நிலைநாட்ட தர்ம யுத்தம் நடந்தது. அதே போலதான் இன்று சூழ்ச்சி செய்து இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்காக வகுக்கப்பட்ட விதியை திருத்தி தனக்கான விதியாக மாற்றி தொண்டர்களின் உரிமையையும் அதிகாரத்தையும் அபகரித்துக் கொண்டனர். மக்கள் இயக்கத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவருக்கும் மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் பெரும் துரோகத்தை செய்துவிட்டனர். மாபெரும் தலைவர்களுக்கு செய்த துரோகத்தை முறியடித்து தொண்டர்களின் உரிமை மீட்கவும் அவர்களின் அதிகாரத்தை மீட்கவும் நமது ஐயா OPS தர்ம யுத்தத்தை நடத்தி வருகிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆன்மாவை சிதைத்து மாபெரும் மக்கள் இயக்கத்தை தனது சொத்தாக நினைத்து தொண்டர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை அபகரித்தவர்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடி வருகிறார். தொண்டர்களுக்கே அனைத்து அதிகாரங்களும் கொடுக்கப்பட வேண்டும் என தொண்டர்களின் உரிமையை மீட்க நடப்பதுதான் இன்றைய தர்ம யுத்தம். பதவி ஆசையால் பொய், சூது, நம்பிக்கை துரோகம், உண்ட வீட்டிற்கே துரோகம் என அன்றாடம் அதர்மத்தை செய்து தற்கால அரசனாக தனக்குத்தானே முடிசூட்டிக் கொண்டு தானே அரசன் தானே மந்திரி என தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொண்டு கழகத்தை அழித்து வருகின்றனர். தொண்டரே தலைவரை தேர்ந்தெடுக்கும் உரிமையை அளித்த இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் நிறுவப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்ட விதிகளை திருத்தி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வழங்கப்பட்ட நிரந்தர பொதுச் செயலாளர் பதவியை அபகரித்து செல்லாத செயற்குழு பொதுக்குழுவின் மூலம் போலி பொதுச் செயலாளர் என்பதை தனக்குத்தானே சூட்டி மகிழ்ந்து பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும், ஐந்து ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்க வேண்டும் என விதிகளை திருத்தி குண்டர்களின் தலைவருக்கான தேர்தலாக மாற்றி வசதி படைத்தோர்களுக்கான இயக்கமாக ஒரு மாபெரும் மக்கள் கழகத்தை மாற்றி பண வெறியாலும் பதவி வெறியாலும் கழகத்தை தொடர் தோல்வி அடைய வைத்தனர். புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் விசுவாசம் கொண்டு இன்றைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தர்மனாக இருந்து கழக தொண்டர்களின் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கும் கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் தர்ம யுத்த நாயகன் ஐயா OPS கழகத்தின் இணைப்பிற்காக ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கிவிட வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பார்க்காமல் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றுபட்ட AIADMK தான் உண்மையான AIADMK. ஒன்றுபட்ட அதிமுகவால் மட்டுமே தொடர் தோல்வியை தவிர்க்க முடியும். ஒன்றுபட்ட அதிமுகவால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். இதுதான் இன்றைய சூழ்நிலை. இதுவே கள யதார்த்தம். இதனை அறிந்து தொண்டர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும்.